Welcome to Pushpawin Maadi Thottam. இனிய காலை வணக்கம். சூரியன் இப்போதான் லேசாக தெரிகிறது. காலையில் வந்து பார்க்கும்போது நேற்றுக்கும் இன்னைக்கும் செம வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. முத்திட்டாங்க, பறிச்சிடணும் இப்போ இன்னைக்கு. இந்த காய் செம்ம காய். இதை பறிச்சாதான் அடுத்த பேபி வளர்க்குறதுக்கு வசதியாக இருக்கும். இங்கே பாருங்க, இவ்வளோ லென்த்தியாக இருக்காங்க. செம்ம காய். இதுலேயே இப்போ நான் ஒயிட் கலர் ஒன்று வச்சுருக்கேன். அது ஏற்கனவே உங்களுக்கு பறித்து காட்டியிருக்கேன். இது ரெட் கலர். இது யானை தந்தம். அது சொல்கிற மாதிரியே இருக்கு பாருங்க. பறிச்சிருவோம். விட்டு வச்சோம்னாக்க இப்போ அடுத்த காய் பறிக்க மனசு இருக்க மாட்டேங்குது. ஐ, எங்கே போகிறீங்க? பறிக்கிறதுக்கு மனசு இருக்க மாட்டேங்குது. ஆனால் அடுத்த காய் வளரணுங்க. இங்கே பாருங்க, அந்த காய் காட்டிலும் இது இரண்டு மடங்கு பெருசாக இருக்கு பாருங்களேன். இது மாதிரி ஒரு அஞ்சு காய் இருந்துச்சுன்னா போதும் ஒரு ஃபேமிலிக்கு. அடுத்த பூ வந்துட்டுருக்கு. ஒரு ஒரு பிஞ்சியும் அதில் இப்போ எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறதா இருக்கு. இந்த யானை தந்தத்தில் மட்டும் இந்த இலைங்களை பறித்து விடணும். அப்போதான் காய் வளர்ச்சி அடையும். இதில் பக்க கிளைங்கெல்லாம் வந்துட்டுருக்கு. அது எந்த அளவுக்கு காய் வைக்கும்னு சொல்லிட்டு தெரியல. இந்த சிங்காரத்தை வளர்க்குறதுக்கு இதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கு. இங்கே பாருங்க, ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன். செம்ம ஹைட்டாக போயிட்டு, இதை விட ஹைட்டாக போயிருந்துச்சு. காய் வைக்கலன்னு சொல்லிட்டு பிடிச்சி பருக்குன்னு உடச்சிட்டாங்க எங்கள் வீட்டில். ரெண்டாக பிடிச்சி இது எதுக்கு வேஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு உடச்சிட்டாங்க. அதில் இருந்து துளிர் வந்து இவ்வளோ பெரிய காய் வச்சிருக்கு பாருங்க.
ம் அடுத்து இந்த பிஞ்சு வந்துட்டுருக்கு. அந்த உடைச்ச கொம்பை இங்கே நட்டு வச்சேன். அந்த இங்கே பாருங்க, இவ்வளோ ஹைட்டுக்கு உடைச்ச அந்த கொம்பை இங்கே சொறி வச்சுட்டேன். இப்போ அது துளிர் பிடிச்சி அதுவும் இப்போ மொக்கு வச்சிருக்கு பாருங்க. அந்த உடைச்ச கொம்பு நட்டு வச்சது. ம் எவ்வளோ பெரிய ஒரு இது. இது வந்து ஒட்டு கட்டினது, கட்டிங்ஸ் போட்டதுன்னு தான் சொல்லணும். கட்டிங்ஸில் வெண்டைக்காய் வருதா அப்படின்ட்டு யாராச்சும் வந்து ஒரு கட்டிங்ஸ் கொடுத்து விட்டுருவோம் வெண்டைக்காய் செடியை. அந்த மாதிரி இருக்கு. செம்ம. Thank you. இன்னும் கத்திரிக்காய்லாம் இருக்குது, பறித்து அப்புறமா காட்டுறேன்.